ஆனரபிள் மினிஸ்டர் இன்னைக்கு நாலு டிஸ்ட்ரிக்டோட ப்ரோக்ராம் இன்னைக்கு லான்ச் பண்ணாங்க. இது வந்து ஒரு டீகார்பனைசேஷன் பிளான் சொல்றோம். டீகார்பனைசேஷன் பிளான் என்னன்னா, இப்போ கிளைமேட் சேஞ்ச்னால எமிஷன்ஸ் வந்து ரிடியூஸ் பண்ணணும். அதுதான் தமிழ்நாடு கவர்மெண்டோட ஒரு முக்கியமான டார்கெட் இருக்குது. ஸோ இந்த நாலு டிஸ்ட்ரிக்ட்ஸ், அதாவது கோயம்புத்தூர், நீல்கிரிஸ், விருதுநகர் அண்ட் ராமநாதபுரம், இந்த நாலு டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல எமிஷன்ஸ் ரிடியூஸ் பண்றதுக்கான இந்த ப்ரோக்ராம் இந்த அஹ், நடந்தது. அண்ட் இந்த ஒரு கிளைமேட் ட்ராக்கர் நாங்க இன்னைக்கு லான்ச் பண்ணிருக்கோம். இந்த கிளைமேட் ட்ராக்கர் பொறுத்த வரைக்கும் இதுல எல்லா டேட்டாஸும் வந்து நாங்க ஃபீட் பண்ணிருக்கோம். அது எப்படின்னா, நீல்கிரிஸ் நீல்கிரிஸ் டிஸ்ட்ரிக்ட் நீங்க எடுத்துக்கோங்க, அதுல ஃபாரஸ்ட் கவர் இப்போதைக்கு பேஸ் லைன்ல எவ்வளவு இருக்குது, அதுக்கப்புறமா அந்த ஃபாரஸ்ட் கவர் இன்னும் இன்க்ரீஸ் பண்றதுக்கு இன்னும் பத்து வ- வருஷத்துல என்ன முயற்சி பண்ணணும், என்ன டார்கெட் இருக்கு, இயர்லி அந்த டார்கெட் எப்படி அச்சீவ் பண்ணணும் நான் நாங்க போட்டிருக்கோம். கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் எடுக்க எடுத்தா அதுல வந்து இண்டஸ்ட்ரியல் எமிஷன், அங்கே இண்டஸ்ட்ரீஸ் நிறைய இருக்கு. ஸோ இண்டஸ்ட்ரியல் எமிஷன்ஸ் வந்து ரிடியூஸ் பண்ணணும். ஒவ்வொரு வருஷம் பேஸ் லைன்ல இருந்து இண்டஸ்ட்ரியல் எமிஷன் ரிடியூஸ் பண்றதுக்கு என்ன முயற்சி எடுக்கணும், அந்த மாதிரி ஒரு டார்கெட்ஸ் போட்டிருக்கோம். ஸோ இந்தியாலே ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு நாலு டிஸ்ட்ரிக்ட்ஸ்க்கு டீகார்பனைசேஷன் பிளான் போட்டிருக்கோம். இந்த பிளான் நல்லபடியா ஃபாலோ பண்ணிட்டோமேனா ஒரு டுவெண்ட்டி செவன்டிக்கு முன்னாடியே, இந்தியாவோட டார்கெட்க்கு முன்னாடியே இந்த நாலு டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல கண்டிப்பா நம்மளால் நெட் ஜீரோ டார்கெட் அச்சீவ் பண்ண முடியும்.
மற்ற டிஸ்ட்ரிக்ட்ஸ்லும் இது வந்து எந்த மாதிரி நம்ம எக்ஸ்பேண்ட் பண்ணுறது?
எஸ், மற்ற டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல கூட இதே மாதிரி பிளான் இருக்குது. இது வந்து நாலு டிஸ்ட்ரிக்ட்ஸ் மாடல் டிஸ்ட்ரிக்ட்ஸ் நாங்க வந்து எடுத்திருக்கோம். மினிஸ்டர் சார் சொன்ன மாதிரி இந்த ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் ஒவ்வொரு கிளைமேட்டிக் ஜோன் ரீப்ரசென்ட் பண்ணுது. ஃபார் எக்ஸாம்பிள் நீல்கிரிஸ் வந்து ஹில் ஏரியா, அந்த மாதிரி ஒரு climatic zone. Not only that, அதுக்கப்புறமா கோஸ்டல் ஜோனும் சென்ட்ரல் ஜோனும் அந்த மாதிரி நாங்க எடுத்திருக்கோம். ஸோ மற்ற டிஸ்ட்ரிக்ட்ஸ்க்கு இப்போ ஒரு பேஸ் லைன் ரெடி ஆயிடுச்சு. மற்ற டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல இதே மாதிரி வந்து பிளான் ரெடி பண்றதுக்கு ஒரு சிக்ஸ் டு செவன் மந்த்ஸ்ல எல்லா டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல வந்து இந்த மாதிரி ஒரு டீகார்பனைசேஷன் பாத்வே ரெடி பண்றதுக்கு நாங்க முயற்சி எடுத்திருக்கோம்.
இதை நீங்க எப்படி மேடம் மானிட்டரிங் பண்ணுவீங்க? மக்கள் வந்து இதுல எப்படி மானிட்டர் பண்ணி தெரிஞ்சுக்கலாம், ட்ராக் பண்ணுவாங்க?
சோ கிளைமேட் ட்ராக்கர் வந்து ஒரு ஆன்லைன் ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது. இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல மக்களுக்கு ஆக்சஸ் இருக்கு. யார் வேணாலும் இந்த ஆன்லைன் பிளாட்ஃபார்ம்ல போன பிறகு அந்தந்த டிஸ்ட்ரிக்ட்ஸோட டேட்டா பார்த்துட்டு அதுக்கு என்ன பிளான் வச்சிருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் எமிஷன், அது எவ்வளவு கார்பன் டை ஆக்சைடு இப்போ வந்து அந்த டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல இருந்து வருது. அந்த carbon dioxide emission reduce பண்றதுக்கு என்ன முயற்சிகள் பண்ண வேண்டியிருக்கு, எவ்வளோ சோலார் அந்த டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல வேணும், எவ்வளோ விண்ட் பவர் அந்த டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல வந்து சப்ஸ்டிடியூட் பண்ண வேண்டியிருக்கு, அந்த மாதிரி டார்கெட்ஸ் நாங்க போட்டிருக்கோம்.
அந்த வெப்சைட்ல போயிட்டு நம்ம
அந்த அந்த வெப்சைட்ல போட்டு மக்கள் இந்த டார்கெட்ஸ் பார்க்கலாம்.
நம்ம டிஎன்பிசிபி வெப்சைட்லேயே இந்த லிங்க் இருக்குங்களா எப்படி மேடம்?
எஸ், மற்ற நம்ம டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும், டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் பொறுத்த வரைக்கும், அக்ரிகல்ச்சர், இந்த லிங்க் எல்லா டிஸ்ட்ரிக்ட்ஸ் அந்த வெப்சைட்ல நாங்க கொடுக்க போறோம்.
மேம், ஒன் மோர் கொஸ்டின்ஸ் என்னென்னா, இப்போ நம்ம காலநிலை மாற்றம் பற்றி, சுற்றுச்சூழலுடைய பாதுகாப்பு பற்றி எல்லாம் நிறைய திட்டங்கள் நீங்கள் சொல்கிறீங்க, அரசு செய்து நாமளும் அதை பற்றி பேசுகிறோம். அட் the same time இந்த பள்ளிக்கரணை மார்ஷல் லேண்டு விவகாரத்தில் வந்து அதுலேருந்து ஜஸ்ட் ஒரு சிக்ஸ்டி மீட்டர் தான் இருக்குது, அது ப்ரைவேட் லேண்டு, அதனால் அப்ரூவல் கொடுத்துருக்கோம்னு கவர்மெண்ட் ஆல்ரெடி வந்து ஒரு விளக்கம்லாம் சொல்லியிருக்காங்க. அறுபது மீட்டருங்கிறது மிகப்பெரிய ஒரு பெரிய நம்பர்ஸ் கிடையாது, பக்கமாக தான் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம மார்ஷல் லேண்டை பாதுகாக்கிறதுக்கு அந்த பட்டா லேண்டாக இருந்தால் கூட அதை கவர்மெண்ட் வந்து டேக் ஓவர் பண்ணலாம், அவங்களுக்கு இழப்பீடு கொடுத்துடலாம், அந்த நம்ம சதுப்பு நிலத்தை சேர்த்து பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கருத்துக்களை வந்து நிறைய பேர் முன்வைக்கிறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
கவர்மெண்ட் மூலமா ஒரு டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காங்க, ஏற்கனவே கொடுத்திருக்காங்க.
இல்லை இல்லை இந்த சிக்ஸ்டி மீட்டர் இல்லை இல்லை மேடம், இந்த சிக்ஸ்டி மீட்டருங்கிறது பெரிய
நோ, கவர்மெண்ட்ல இருந்து அந்த பிரஸ் ரிலீஸ் கொடுத்திருக்காங்க. நீங்க அந்த பிரஸ் ரிலீஸ் பாருங்க.
இல்லை, நீங்கள் எப்படி மேடம்?